Trail by 250, long way to go for India. Desperately need this partnership to go on, and they need a big one. Harmison continues. They're talking about VVS Laxman. He's got such a wide range of shots. The one on the left, from outside the off stump. Bottom hand coming into play, very risky. The one on the left, similar delivery is played through the offside.
Support. That's the problem you have as captain, isn't it?
ஐயோ,
Trail by 250, long way to go for India. They desperately need this partnership to go on, and they need a big one. Harmison continues. They're talking about VVS Laxman. Cracking shot. Exquisite timing, authority written all over that.
What a shot! Superb shot!
Please
Well, the crowd seems to have grown as these two came to the crease.
கொஞ்சம் டிவி ஆஃப் பண்றீங்களா? நான் காலையில எந்திரிக்கணும், எனக்கு surgery இருக்கு.
எனக்கா சர்ஜரி பண்ண போறேன்?
There's a few going home at 37 for 3, not up to tea.
உனக்கு தமிழ் புரியாதா? எனக்கு மலையாளம் எல்லாம் தெரியாது.
And shots like this. It's not that bad a delivery.
இது என்னோட Room. உனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னா போய் ஹால்ல தூங்கு.
Little bit of width, and he's onto it in a flash.
See, this is not fair.
நாள் பூரா வேலை செஞ்சு களைச்சு போய் வரேன். எனக்கு இருக்கிற ஒரே என்டர்டெயின்மெண்ட் இதுதான். அதையும் பறிச்சிடாது.
நான் உங்க எந்த சுதந்திரத்தையும் பறிக்கல. எனக்கு காலையில வேலை இருக்கு. ப்ளீஸ் டிவி ஆஃப் பண்ணுங்க.
Shouts become louder.
யாரோ ஒரு புத்திசாலி சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது.
This time, edge, same result.
வைஃபை விட டிவி தான் பெஸ்ட்னு.
இன்னொரு புத்திசாலி சொல்லிருக்கான், டிவியே இடியட் பாக்ஸ்னு.
நீங்க ரொம்ப புத்திசாலி இல்ல? இதெல்லாம் பார்க்க வேணாம். நீ போய் ஹால்ல தூங்கு.
He's worried about.
ஓ, நானும் மனுஷி தானே, எனக்கும் தூக்கம் அவசியம். ப்ளீஸ் டிவி ஆஃப் பண்ணுங்க.
அப்போ பேசுறது நிறுத்திட்டு தூங்க வேண்டிதானே?
Certainly being pressure on in a similar direction to the one previous delivery that
ஓ,
bottom of the bat. 4 ball, that's all he's worried about.
He will go for that because there is a big gap between the man at point and right mid off. Anything outside the line of off stump, he will come and have a go.
தூங்கிட்டாளா? தூங்கிட்டா.
It's all about footwork, balance, steady head as a batsman.
டிவி off பண்ணிட்டான், ரிமோட்டையும் ஒழிச்சு வச்சுட்டான். இவன் மாறவே மாட்டான். ஏய் ஹலோ, ரிமோட் எங்க? நிம்மதியா தூங்குறா. என் வீட்டுல என்னால நிம்மதியா மேட்ச் பார்க்க முடியல. தூங்கு, நல்லா தூங்கு.
இந்த பாரு தானோ, சார் ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டாரு, பெரிய முதலாளி வேற, CEO. நான் பேசினா எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டாரு. இன்னைக்கு நீ தான் அவங்ககிட்ட பேசி ஆகணும்.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? அவன் இன்னும் தூங்கி கூட முழிக்கல, அதுக்குள்ள சுப்பிரபாதம் பாட ஆரம்பிச்சிடாதீங்க. அவனை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் இருக்குமோ தெரியல.
Pooja, எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லு.
Good morning.
Pooja குட்டி வா.
Good morning.
Good morning. Pooja குட்டி வா, பாட்டி உனக்கு என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் பாரு.
Pooja, நான் ஊட்டி விடவா? Come come come. என்ன இருக்கு Pooja குட்டி சாப்பிடுறதுக்கு? இட்லி. ஆ, சீக்கிரமா சாப்பிட்டுட்டு Pooja குட்டி குட் கேர்லா ஸ்கூலுக்கு போவாங்களா? ஓகே, சேர் அப்.
ஹலோ Pooja குட்டி, குட் மார்னிங். என்னாச்சு Pooja குட்டி, ஏன் டல்லா இருக்கீங்க?
மனோஜ், உன் MBA result என்னாச்சு?
அதை பக்கம் தான் காலேஜுக்கு போயிட்டு இருக்கேன். என் காலேஜில் ரிசல்ட் லேட்டாக தான் வரும்.
உன் காலேஜுக்கு மாத்திரம் ஸ்பெஷலாக அனுப்புவாங்களா? அதான் நெட்லயே பார்த்துக்கலாமே. தனம், சார் வந்துட்டாரு, என்ன ஏதுன்னு விவரமாக கேட்டு வை.
என்னாச்சு Pooja, ஏன் சிரிக்கிற?
அப்பாக்கு வால் முளைச்சிருக்கு.
ஏய், என்னண்ணா இது? என்னண்ணா இப்படியே ஆஃபீஸ் போவ? லேடிஸ் ஜாக்கெட் பேண்ட்டுக்கு பின்னாடி சூப்பர் டிசைன் கிண்டல் பண்ண போறாங்க பாரு.
அண்ணி பரவாயில்லையே. பால்வாடி குழந்தை மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருந்தீங்க. பயங்கர முன்னேற்றம் தான் போங்க.
வாய முடு சுகன்யா. ஏய், நீ எல்லாம் காலேஜுக்கு போறியா இல்லையா? ஆ, எப்போ பார்த்தாலும் பொம்பளைங்க கூட உட்காந்துக்கிட்டு. இந்த தடவை மட்டும் நீ ஃபெயில் ஆகி பாரு, நான் உன்னை என்ன பண்றேன்.
நீ பிளவுஸ் மாட்டிக்கிட்டு வருவ, நாங்க சிரிக்காம இருக்கணுமா?
அடச்சி வாய மூடு. புருஷன் வீட்டுல வாழ வக்கில்ல. முதல்ல அவங்கிட்ட போய் கேளு, அவ எங்க இருக்கா என்ன பண்றான்னு. பொண்டாட்டி புள்ளி மாமியார் வீட்டுல விட்டுட்டு அவ சந்தோஷமா இருக்கா. அண்ட் you, நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதேன்னு. உனக்கு தேவையில்லாத சாமானெல்லாம் உங்க அப்பா வீட்டுல போய் வச்சுக்க.
ஏய், என்னப்பா இது? ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
என்னை யாருமே டிஸ்டர்ப் பண்ணலன்னா நான் எதுக்கு பேச போறேன்? அம்மா, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
Arjun இரு, டிபன் சாப்பிட்டு போ.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
இந்த பாரு Arjun, உன் கோவத்தை எங்க மேல காட்டு, நாங்க பொறுத்துக்குவோம். குழந்தை சின்ன பிள்ளைப்பா, அவ மேல உன் கோவத்தை காட்டாத. அவன் உன்னை பார்த்து எப்படி பயந்துருக்கா. வா, வந்து அவகிட்ட நாலு வார்த்தை அன்பா பேசு. சரி விடு, அப்படியே நீ போறப்போ ஸ்கூல்லயாவது இவளை விட்டுட்டு போப்பா. அப்படியே நீ ஆபீஸ்க்கு போ.
இல்லைம்மா, எனக்கு ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்கு. டெய்லி போகிற மாதிரி ஸ்கூல் பஸ்லேயே போகட்டும்.
எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு.
Pooja வா, இன்னைக்கு பாட்டி கொண்டு போய் உன்னை ஸ்கூல்ல விட்டுறேன்.
பரவாயில்ல அத்தை, நானே இவளை டிராப் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஏரோபிக்ஸ் கிளாஸ் இருக்குல்ல, நான் போற வழியில தான் அவளோட ஸ்கூல், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. Pooja போலாமா?
அண்ணி, அப்படியே என்னையும் பாண்டியன் கிளினிக்ல டிராப் பண்ணிடுங்க.
ஏய், நீ எங்கடி கிளம்பிட்ட?
மா, கிளினிக்ல குழந்தைக்கு ஊசி போடணும், போலியோ மருந்தும் போடணும். ஒரு நிமிஷம் இருங்க, நான் குழந்தைய தூக்கிட்டு வந்துடுறேன்.
ஏய்,
அசோக் புதுசா ஏதோ கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு போல இருக்கு. இங்க பாரு, அது பேரு Pooja இண்டஸ்ட்ரீஸ்னு வச்சிருக்காரு.
அந்த ஆள் எது பண்ணாலுமே ஹைடெக்காக தான் சார் பண்ணுவாரு. ஆனா Pooja இண்டஸ்ட்ரீஸ்னு ஏன் பேர் வச்சிருக்காரு?
Pooja Arjun சார் பொண்ணு பேர்ல.
सेक्रेटरी साहब, अपार्टमेंट में ये सब क्या चल रहा है?
செக்யூரிட்டி, ஏன் வெளியெடுத்த வண்டியை நம்ம அபார்ட்மெண்ட்டுக்குள்ள பார்க் பண்ண அலோவ் பண்ண?
சார், நான் எப்படி சார் வேண்டாம்னு சொல்ல முடியும்? அப்பார்ட்மெண்ட் உள்ளவங்க சொன்னதுனால தான் நான் வெளியாட்களை அலோவ் பண்ணேன் சார்.
யார் சொன்னது?
தனம் மேடம் தான் சொன்னாங்க சார். அவங்க வீட்டுக்கு வந்தவங்க தான் சார் பார்க் பண்ணாங்க. அவங்க கிட்ட கேட்டதுக்கு 3 மணி நேரம் தானே விடுன்னு சொன்னாங்க சார். அப்போ நான் முடியாதுன்னு சொன்னேன் சார். தனம் மேடம் தான் நான் செக்ரட்டரி கிட்ட பேசிக்கிறேன்னு சொன்னாங்க சார்.
என்ன அடிபடு? என்ன இங்க ஏன் பேர் அடிபடுது? என்ன சம்பந்தி, கோயில்ல உண்டை கட்டி வாங்க நிக்கிற மாதிரி இவ்ளோ கூட்டம் நிக்குது?
அது ஒண்ணும் இல்லைங்க, நேத்து பார்ட்டி அது இதுன்னு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சுல, அதுதான்.
सेक्रेटरी साहब, आप सीधे सीधे क्यों नहीं बोल रहे हैं? क्यों घुमा के फिरा के बोल रहे हैं कि इनके वजह से पार्किंग में कितना प्रॉब्लम हो रहा है?
चुप, मुंह नहीं खोलने का, வாய மூடு. நான் வாய திறந்தேன்னா நீ தாங்க மாட்டேன். हमारा घर में பார்ட்டி है तो 4 பேர் வரத்தான் செய்வாங்க. அவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க தெரியுமா? தெருக்கு கியா மாலுமே. அங்க வர்றவங்க கார பார்க்கிங்ல நிறுத்தாம காடிக்கோ பார்க்கிங் மே नहीं रुकाएगा तो क्या सर पे उठा के नाचेंगे? தலையில வச்சுக்கிட்டு ஆடுவாங்க. தெருக்கு ஜலன் வரா, பொறாம பொறாம ஜொல்சு.
मुझे क्यों जलन होती?
பீச் பண்ணி டோக்கனேக்கா சுப்பு, நடுவுல பேசக்கூடாது, வாய் மூடு. அங்க விடுற பெரிய பெரிய காருங்களுக்கு மத்தியில உன் காரு டப்பா மாதிரி இத்துலோண்டுக்கு சோட்டா சோட்டா பச்சைக்கு ஜெச திக்தா.
मेरा तो डब्बा कार है ही नहीं, समझी?
ஆ சுப்புற, சோட்டா சோட்டா பச்சைன்னா சின்ன சின்ன குழந்தை மாதிரி சின்ன சின்ன குடும்ப மாதிரி இருக்கு உன் காரு. நான் டப்பா காடி இத்னா இத்னா டப்பா காடி.
எங்க கார டப்பா காரு?
யாரு
உங்க கார் தான் டப்பா காரு. எங்க காரை பத்தி டப்பா காருன்னு சொல்றீங்க
பாரு, சோடா புட்டி வாய மூடி பேசுன. ஆமா
இத பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
சார். எங்களை மட்டும் வாய மூடுன்னு
இங்க நான் மட்டும்தான்.
எப்படி பேசுறாங்க பாருங்க சார்.
சொல்றீங்க, அவனை மட்டும் வாய மூடுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க
हमारी गाड़ी छोटा गाड़ी करके कितने बार बोल रहे हैं आप?
என்னம்மா இப்படி பேசுறீங்க?
யாரு போடி பேசாம
சார்.
नहीं, मेरा नहीं, आपका ही छोटा गाड़ी है।
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது சார், ஒத்துக்க முடியாது.
ஐயோ, தயவு செஞ்சு யாரும்
எங்க கிட்ட மட்டும் சொல்றீங்க, அவங்க கிட்ட மட்டும்
गाड़ी तो
சத்தம்
சொல்ல மாட்டேங்கிறீங்க.
आप लोग
போடாதீங்கம்மா.
வேலையை பாரு.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது சார்.
ப்ளீஸ் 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 நிறுத்துங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
முதல்ல அவங்கள கேளுங்க.
இது நான் பாத்துக்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு விடுங்க.
आप हमारा क्यों मुंह बंद करवा रहे सेक्रेटरी साहब? इनका मुंह बंद करवाओ ना।
தூ சுப்ரே, நீ பேசாத. என்ன வாய குறுக்க குறுக்க பேசின வெட்டுவேன். இவருக்கு இந்த செக்யூரிட்டி பதவி கொடுத்ததே என் புருஷன் இவருக்கு போட்ட பிச்சை மாலுமைக்கா தெருக்கு. அதனால அவர் எங்களை எதிர்த்து எதுவும் பேச முடியாது. எனக்கு என்ன தோணுதோ அதத்தான் நான் பண்ணுவேன். ஒய் மே கருங்கி தூ ஜோ கர்னிக்கா கர்ல என்ன பண்ண முடியும் பண்ணிக்க.
अरे चुप के बैठो।
ये देखो घर पे काम हो तो जाके कर लो. सुबह सुबह आ गई काला गतल वंटांग नाटक பண்ண शक्ल क्या देख रही जा.
இத பாருங்க, இது சின்ன விஷயம். தயவு செஞ்சு இது பெருசு பண்ண வேண்டாம். இத பத்தி அசோசியேஷன் மீட்டிங்ல நான் பேசுறேன். தயவு செஞ்சு எல்லாரும் கிளம்புங்க ப்ளீஸ்.
ஏமா வாமா போலாம் வா.
ப்ளீஸ்.
நிறைய நாட்டாமைக்கு கூப்பிட்டா துணைக்கு ரெண்டு ஆட்டை கேக்குமா. உங்க சம்மந்திக்கு ஒரு மாதிரி மத்தியஸ்தம் பண்றீங்க, எங்களுக்கு ஒரு மாதிரி மத்தியஸ்தம் பண்றீங்க. வாமா போலாம், பேசிக்கலாம் வாங்க.
आपको तो मैं अच्छा सेक्रेटरी समझ के आपके पास कहने आई, लेकिन आप तो हाँ, चल हमारे तकदीर तो ऐसे
இவரெல்லாம் ஒரு செக்ரட்டரி பேச வந்துட்டேன்.
சார் நான் வரேன் சார்.
ही है।
உன்னியேட்டா வாங்க.
இருக்கு இருக்கு இருக்கு, எல்லாரும் போயிட்டாங்களா? என்னது இது? என்ன மனுஷங்க இவங்க? இங்க பாருங்க சம்பந்தி, நீங்க ரொம்ப நேர்மையானவர். அதனால்தான் அவங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி அடிக்கடி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு முன்னாடி வந்து உங்களை கேள்வி கேட்பாங்க. இது சும்மா சாதாரண விஷயம், இது போய் எப்படி பெருசாக்கிட்டாங்க பாத்தீங்களா? நாமெல்லாம் இத பத்தி கவலையே படக்கூடாது. ஏன்னா செக்யூரிட்டியே நம்ம வீட்டு ஆளாச்சே. நீங்க பயப்படாதீங்க. இந்தியில ஏதாவது டவுட் வந்தா என்ன கூப்பிடுங்க, நான் வந்து உங்களை காப்பாத்துறேன்.
சரி மஞ்சு, this is wrong. மக்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் நான் இந்த போஸ்டுக்கே வந்தேன். ஆனா
சாரி உன்னியேட்டா, என்னால எதுவுமே பேச முடியல. இதுல எந்த தெட்டு உண்டல்லோ. நானும் அவங்க பார்ட்டியில கலந்துக்கிட்டனே. என்ன மன்னிச்சிருங்க உன்னியேட்டா.
பரவாயில்ல பரவாயில்ல.
அசோக் புதுசா ஏதோ கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு போல இருக்கு. இங்க பாரு, அது பேரு Pooja இண்டஸ்ட்ரீஸ்னு வச்சிருக்காரு.
அந்த ஆள் எது பண்ணாலுமே ஹைடெக்காக தான் சார் பண்ணுவாரு. ஆனா Pooja இண்டஸ்ட்ரீஸ்னு ஏன் பேர் வச்சிருக்காரு?
Pooja Arjun சார் பொண்ணு பேர்ல.
ஹலோ.
ஹாய் புது பொண்ணு, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ஆ இருக்கேன். எனக்கு தான் ஒருத்தனும் மாட்ட மாட்டேங்கிறான்.
அடி பாவி, சொல்லு என்ன விஷயம்?
சரி, நீ ஃப்ரீயா இருக்கியா இல்ல ஹனிமூன் பிஸியா?
அதுக்கெல்லாம் டைம் இல்ல, அவரு ரொம்ப பிஸி.
நாங்க தான் மண்டபத்திலே பார்த்துமே, லேப்டாப்போட தானே வந்து தாலி கட்டினாரு.
அடி வாங்க போற நீ.
ஓகே ஓகே, ஜோக் தான்ப்பா. நீ ஃப்ரீயா இருக்கியா?
ஆ சொல்லு, கிளினிக் தான் வந்துட்டு இருக்கேன், என்ன விஷயம்?
Thank God. நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
ஆ
12 o'clock ஒரு பேஷண்ட்க்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன், என்னால் வர முடியாது. ப்ளீஸ் நீ கொஞ்சம் அட்டன் பண்ணிடுறியா?
Okay, no problem. But என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, என் அக்கா பையனுக்கு பாண்டியன் நர்சிங் ஹோமில் வேக்சினேஷன் போட்டிருக்காங்க. மெடிசனில் ஏதோ ப்ராப்ளமா, ஸோ குழந்தைக்கு ஒரே வாமிட்டிங் போல. என்னை உடனே கூப்பிட்ருக்காங்க. ஸோ நான் போகணும், ப்ளீஸ்.
நாம சுகன்யாவை பாண்டியன் நர்சிங் ஹோம்ல தானே இறக்கி விட்டுட்டு வந்தோம்.
ஹலோ Priya,
ஆ ஆ
என்ன பேச்சே காணோம்?
எந்த நர்சிங் ஹோம் சொன்ன?
Pandian nursing home, Maduravoyal.
ஆ ஓ, ஜஸ்ட் மினிட், நான் உனக்கு திருப்பி கூப்பிடுறேன். எங்கேஜ்ட். கடவுளே.
ரமேஷ், இங்க பாரேன்.
என்னப்பா? என்ன?
இங்க பாரு, அசோக் புதுசா ஏதோ கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு போல இருக்கு.
ஆஹா,
அதை பாரு, அது பேரு Pooja இண்டஸ்ட்ரீஸ்னு வச்சிருக்காரு.
அவர் வேற ஒரு ப்ராஜெக்ட் பண்றதா சொன்னாங்களே.
பெரிய ப்ராஜெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியாது.
அந்த ஆள் எது பண்ணாலுமே ஹைடெக்காக தான் சார் பண்ணுவார். ஆனால் Pooja இண்டஸ்ட்ரீஸ்னு ஏன் பேர் வச்சிருக்காரு?
Pooja Arjun சார் பொண்ணு பேர்ல.
ஆ, நமக்கு எதுக்கு சார் அந்த விஷயம்லாம்? அது அவங்க ஃபேமிலி மேட்டர். நாம நம்ம வேலையை பார்க்கலாம். இன்னும் உள்ள போனால் காமெடியாக இருக்கும்.
ம், ஆமாமா.
Hi Arjun.
இன்னைக்கு மீட்டிங் எப்படி போச்சு?
Look at this. What does he think of himself? நான் இப்போ என்ன பண்றது? Hello.
Hello mister Arjun, நான் Pooja வோட கிளாஸ் டீச்சர் பேசுறேன்.
ஆ ஆ சொல்லுங்க, என்னாச்சு? Is everything all right? நான் Pooja வை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன்.